வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுபஸ்ரீ. இன்று நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறுகதை தி. ஜானகிராமன் அவர்களின் கடன் தீர்ந்தது அப்படிங்கிற கதை. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு உங்களை என்னோட கதைகள் மூலயமா சென்றடையதுல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். நான் ஏன் இந்த கதையை எடுத்தேன், இந்த கதைக்கு ஏன் இந்த தலைப்பு வச்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த கதையோட முடிவுல பார்க்கலாம். இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த கதையோட கதாநாயகர் சுந்தரம் தேசிகர். சுந்தரம் தேசிகர் அப்படின்னா ரொம்ப அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச நேர்மையான மனிதர், எளிமையான மனிதர். யார் என்ன உதவின்னு வந்து கேட்டாலும் கண்டிப்பா உதவி செய்யற ஒரு மனிதர். ஊருக்கு பெரிய மனுஷர்னு கூட சொல்லலாம். அந்த ஊர்ல வர வழக்குகள், பஞ்சாயத்துகள் அது எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஊர்ல பெரிய மனுஷர். இப்போ இவர்கிட்ட அந்த ஊருக்கு வழிபோக்குன்னா ஒருத்தவன் வரான். அவன் வந்து அந்த ஊர் கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரன் தான். ஆனா அவனோட தொழிலே வந்து ஊர்ல இருக்கவங்க எல்லாம் ஏமாத்தி பிழைக்கிறது தான். அந்த மாதிரி ஒரு ஏமாத்து பேர் வழி. அவன் இப்போ இந்த சுந்தரம் தேசிகர் கிட்ட வரான். அவர்கிட்ட முதல் நாள் வந்து பேசும்போது சொல்றான், இந்த கதை நடந்தது 1950கள்ல எழுதப்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, ஐயா பக்கத்து ஊர்ல ஒரு 50 குழி நிலம் விலைக்கு வருது. ஒரு குழி வந்து 1 ரூபா தான். நீங்க உங்ககிட்ட இருக்க காசை கொடுத்தீங்கன்னா உங்க பேரை சொல்லி நான் வந்து பதிவு பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இப்போ அவர் சொல்றாரு, அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் இப்ப எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு. ஆனாலும் அவனுக்கு அவரை ஏமாத்தணும். அவரை ஏமாத்தணும்னா என்ன பண்ணணும், அவரோட ஆசையை தூண்டணும். நீங்க முழுசா கூட கொடுக்க வேணாங்க ஐயா, கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க, உங்க பேர்ல நான் பதிவு பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவரை எந்த அளவுக்கு பேசி கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவரை கரைச்சிக்கிட்டு இருக்கான். தினமும் அவரை வந்து பாக்குறது, தினமும் அந்த நிலத்தை பத்தியே பேசுறது, அந்த நிலத்துக்கு பின்னாடி தென்னந்தோப்பு இருக்குன்னு சொல்றது, வாழைத்தோப்பு இருக்குன்னு சொல்றது, இன்னும் என்னெல்லாம் சொல்லி அவர் மனசு மாத்த முடியுமோ கரைக்க முடியுமோ அவ்வளவும் கரைச்சி அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு வாங்க ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த மனுஷன் இவரை நம்பி, இந்த ஏமாத்து பேர்வழியை நம்பி முதல்ல 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அப்புறம் 2000, 5000, 10,000. ஒரு கட்டத்துல அவர் கொடுத்த மொத்த தொகையோட எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 20,000 கிட்ட வந்துருது. இப்போ அவர் கேக்குறாரு, என்னப்பா நீ 20,000 ரூபாய் வாங்கிட்டியே, இன்னும் எனக்கு எந்த ரசீதும் கொடுத்துடலையே அப்படின்னு. இந்தா நாளை கொடுத்துட்றாங்க ஐயா, இந்தா நான் அப்புறம் கொடுத்துட்றாங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் அந்த தட்டி கழிச்சுட்டு தான் இருக்கானே தவிர எந்த ஒரு சரியான ஆவணமும் சுந்தரம் தேசிகருக்கு கொடுத்த பாடல்ல. இப்போ இவனோட வருகையும் இவனோட கேள்விகள் அதிகமாகும் போது குறைய ஆரம்பிக்குது. முதல்ல தினமும் வந்து பேசி காசு வாங்கிக்கிட்டு இருந்தவன் இப்போ வாரம் ஒரு வாரம் வரான், 2 வாரம் ஆகுது, அது 3 வாரம் ஆகுது. இப்போ ஒரு மாசம் 2 மாசம் ஆளே காணும், 6 மாசம் ஆயிடுச்சு, காசு போனது போனதுதான். இப்போதான் சுந்தரம் தேசிகர் உணர்றாரு, நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோம்னு. இருந்தாலும் ஊர்ல பெரிய மனுஷனாச்சே, யாரையாவது வச்சு தேடி கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி வெளியிலலாம் வந்து டீ கடையில இருக்கவங்க, ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கேட்கிறாரு, இந்த மாதிரி என் வீட்டுக்கு ஒரு பையன் வருவானே, அவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அவன் சொல்றான். டீ கடையில உட்கார்ந்தவங்களாம், அவங்களை எதுக்கு நீங்க தேடுறீங்க, அவர் எதுக்கு தேடுறீங்க அப்படின்னு. அப்போ சுந்தரம் தேசிகர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் அவர்கிட்ட பணம் கொடுத்திருக்கேன் அப்படின்னு. அப்போ எல்லாரும் சொல்றாங்க, ஒரு ஏமாத்து பேர்வழி, நீங்க ஏமாந்துட்டீங்க, இந்த மாதிரிதான் ஊர்ல இருக்க எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கி அவன் ஏமாத்திட்டு இருக்காங்க ஐயா அப்படின்னு.
அவருக்கு அப்படியே இதயமே நின்னுடுற மாதிரி ஒரு நிமிஷம் திகைச்சு போய் நிக்கிறாரு. அப்புறம் அவரே உணர்ந்துக்கிறாரு, ஊர்ல பெரிய மனுஷன் இல்லையா, எல்லாரும் முன்னாடி எதையும் காட்டிக்க முடியாது, சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் அப்படின்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாரு. அவரு ஏமாந்துட்டாரு. ஒரு வாரம் கழிச்சு ஊர்ல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ஏமாத்தி பேர்வழியை புடிச்சு அடிச்சு தரத்தரன்னு கொண்டு வந்து இழுத்து அவர் காலிலேயே போடுறாங்க. இந்தாங்க அவங்களை ஏமாத்துறவன் கிடைச்சிட்டான், இன்னைக்குதான் மாட்டினான் அப்படின்னு. அவன் கையில சல்லி பைசா கிடையாது. அது எப்படி ஏமாத்துறவன் சொந்தமா சம்பாரிச்சு காசு வச்சிருந்தாவது அதை செலவு பண்ணும் போது அவனுக்கு ஒரு வழி வருத்தம் தெரிஞ்சிருக்கும். அவனே இந்த காசையும் வந்து ஏமாத்தி தான் வச்சிருக்கான் இல்லையா? அந்த மொத்த காசையும் வேதாரண்யம் ராமேஸ்வரம் கோயில் குளம்னு சந்தோஷமா குடும்பத்தோட போய் செலவு பண்ணி சல்லி பைசாவும் இப்ப அவன் கையில இல்ல. இவர் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. சுந்தரம் பிள்ளை, சுந்தரம் தேசிகர் அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துட்டார், நீ எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்ச நாள் ஆகுது, கொஞ்சம் நாள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வருடங்கள் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5-6 வருஷம் ஆயிடுது. அப்போ ஒருத்தவன் ரோட்ல சுந்தரம் தேசிகர் நடந்து போயிட்டு இருக்கும் போது வந்து சொல்றான், இந்த மாதிரி உங்கள்ட்ட இருந்து ஏமாத்திட்டு போனானே அவன் சாவ கிடக்குறாங்க ஐயா, இன்னைக்கோ நாளைக்கோ செத்தே போயிடுவான் அப்படின்னு. உடனே இவருக்கு திக்குன்னு தூக்கி போடுது, என்னது சாவ கிடக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருக்கான் அவன் வீடு அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு முத வேலையா மறுநாள் காலம்புற கடகடன்னு அவன் வீட்டுக்குள்ள போறாரு. இவர் அவன் வீட்டுக்குள்ள வரதை பார்த்தோன்னே அந்த ஏமாத்து பேர்வழியோட மனைவி இவரை பார்த்துட்டு ரொம்ப திகைச்சு போயிடுறாங்க. ஐயோ இந்த நேரத்துல இவர் வந்து காசு கேட்டா என்ன பண்றது, இவனே ஏமாத்திட்டு மொத்த காசை ஏமாத்திட்டான், நம்மள்ட்ட சல்லி பைசா இல்லையேன்னு ரொம்ப பயந்து போய் அப்படியே அவரை பார்த்துட்டு ஒரு சேர் எடுத்து போட்டு அவரை உட்கார வச்சுட்டு அந்த படுத்திருக்கவனை எழுப்புறாங்க. இந்தா இந்த பாரியா இந்த பாரியா அப்படின்னு. அவன் வந்து யாரு யாரு என்ன என்ன அப்படின்னு சொல்லி அரை மயக்கத்துல முழிச்சு பாக்குறான். தேசிகர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றது அந்த ஆளோட மனைவி. தேசிகரா அப்படின்னு சொல்லி பாக்குறான். அவனால எழுந்து உட்கார கூட முடியல. இப்போ இந்த தேசிகர் வந்து அவனோட காது கிட்ட போய் சொல்றாரு ஒரு வார்த்தை, நீ என்னை ஏமாத்திட்ட, நீ என்னை ஏமாத்தின காசுல இவ்வளவு நாள் மீன் அந்த காசு செலவழிக்கிற வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்திருக்க, அந்த நிமிஷத்துல எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா ஒரு மனுஷன் சாகும்போது கடனாளியா சாவக்கூடாது. உன்கிட்ட இருக்க ஒரு ரூபாயோ 2 ரூபாயோ ஏதாவது ஒரு காசை இப்ப என் கையில கொடுத்து, ஐயா நான் உங்ககிட்ட வாங்கின கடன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுப்பா, அது போதும் எனக்கு, உன்னை கடனாளியா சாவணும்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஏமாத்தினவனுக்கு, சாகுற நிலைமையில கிடக்கிறவனுக்கு கண்ணுல இருந்து தார தாரையா ஊத்துது, இந்த மாதிரி ஒரு மனுஷனை ஏமாத்திட்டோமே அப்படின்னு. அவங்க பொண்டாட்டி வீடு ஃபுல்லா தேடி அலசி ஒரு காலனா கிடைக்குது அவங்களுக்கு. அதை எடுத்துட்டு வந்து அவர் கையில கொடுக்குறாங்க. அவர் அதை கையில வாங்கிட்டு அவங்ககிட்ட சொல்றாரு, இந்த பாருப்பா, நீ என்கிட்ட வாங்கின மொத்த கடனும் முடிஞ்சிருச்சு, இனிமே நீ எனக்கு கடனாளி இல்லை, சந்தோஷமா போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு. இவ்வளவுதான். இந்த அரை மணி நேரம் அந்த வீட்டுல நடந்த நிகழ்வுகளை நினைச்சு நினைச்சு அவர் பொண்டாட்டியும் அவனும் அன்னைக்கு அந்த ஜென்மத்துக்கும் அவங்க பேசியிருப்பாங்க, நெகிழ்ந்திருப்பாங்க. அவனோட ஆயுசு அன்னையோட முடிஞ்சிருந்தாலும் அது அவனுக்கு ஒரு நல்ல தண்டனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளா இருந்தா அந்த சந்தர்ப்பத்துல என்ன நினைச்சிருப்போம், அவன் சாவ கிடக்குறானா போய் 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு தான் யோசிச்சிருப்போம். ஆனா தேசிகர் அப்படி யோசிக்கல. ஒரு மனுஷன் சாகும்போது கடனாளியா சாவக்கூடாது அப்படிங்கறதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. அதுக்கான ஒரு முயற்சியும் எடுத்து நல்லபடியா முடிச்சு வச்சுட்டாரு. இப்ப இந்த கதையாசிரியர் திடீர்னு என்ன சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறீங்க? சாகும்போது மனுஷனுக்கு கடன் இருக்கக்கூடாது அப்படிங்கறத சொல்றாரு. அதே நேரத்துல நீங்க ஏமாந்துட்டாலும் அடுத்தவங்களை பழி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கறதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு இல்லையா? என்ன பாதிச்ச கதை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்துல இப்படிலாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை 1950கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கலாம். ரொம்ப அருமையான கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதையை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த மாதிரியான தமிழ் சிறுகதைகள், தொடர்கதைகள், கவிதைகள் எல்லாமே கேட்குறதுக்கு என்னோட vethon podcast சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தினமும் நான் போடுற கதைகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.